எத்தனையோ நாடுகளுக்கு சுற்றுலா சென்றிருப்போம். ஆனால் இங்கிலாந்து போல் உண்டா, சிங்கப்பூர் போல் உண்டா, மலேசியா போல் இருக்குமா என்பதை நாம் பேசியிருப்போம். ஆனால் சிங்கப்பூரை விட, இங்கிலாந்தை விட, மலேசியாவை விட பல அருமையான விஷயங்கள் நம் இந்தியாவில் உள்ளது. அதுவும் குறிப்பாக தென்னிந்தியாவில் வளரும் சந்ததிக்கு ஏற்றவாறு பல்வேறு திட்டங்களை நமது அரசு நமக்கு செய்து தந்துள்ளது. அதுவும் உலக தரத்தில். ஆனால் இதை பற்றி நாம் முழுமையாக அறிந்திருக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் பயன்படுத்தி கொள்ளவில்லை என்பதே மிக பெரிய குறை. எத்தனை விதமான நாடுகளுக்கு சென்றாலும் இவ்வளவு குறைந்த கட்டணத்தில் எட்டு அடுக்கு மாடியில் குழு குழு வசதியுடன், லிப்ட் வசதியுடன், நவீன சேர் வசதியுடன் ஏதோ வெளிநாட்டில் ஐடி கம்பெனி போல் காணப்படுகிறதா? இதுதான் அண்ணா நூற்றாண்டு நூலகம். சென்னையிலே, அதுவும் கிண்டியிலே, நகர் மத்தியிலே ஒரு பூஞ்சோலைக்குள் அதிநவீன வசதியுடன் பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அன்றைய தமிழக முதல்வர் மு கருணாநிதி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நூலகத்தை அமெரிக்க அதிபரின் மனைவியே பார்த்து வியந்ததார். இதோ பாருங்கள் முகப்பு தோற்றத்தை. ஏதோ வெளிநாட்டு கம்பெனி போல் காட்சி தரும் இந்த நூலகத்தில் நவீன வசதிகள். இதோ உள்ளே நுழையும் கீழ்த்தளம், இங்கே ரிசப்ஷன் ரூம். இதற்கரியே பல தகவல்களை சொல்லும் செய்திகள். இதோ பாருங்கள், எவ்வளவு பெரிய புத்தகம். இந்த புத்தகத்தை எல்லோரும் பார்க்கிறார்கள். இதோ தொடு ஸ்கிரீன். நூலகத்தில் எங்கெங்கே என்ன வசதி உள்ள என்பதை இந்த தொடு ஸ்கிரீன் மூலம் கண்டுகொள்ளலாம். இதோ பாருங்கள், மெய்ப்புல அறை கூலர் பிரிவு. சொந்த நூல்களை கொண்டு வந்து இங்கே படிக்கலாம். வீட்டில் வசதி இல்லை என்று வருத்தப்படுபவர்கள் கவலை வேண்டாம், இங்கு வந்து படிக்கலாம். இதோ பார்வை அற்றவர்களுக்கான ஒரு லைப்ரரி. இங்கு அவர்களுக்கான ரேடியோ காது மூலம் கேட்கும் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. இதில் என்ன விசேஷம் என்றால், வேலைவாய்ப்பு தேடி எங்கும் அலைய வேண்டாம், இங்கு வந்து பதிவு செய்து கொள்ளலாம். கட்டணம் எதுவும் இல்லை, இலவசம். இப்படி எவ்வளவு வசதி முடியுமோ அவ்வளவு செய்து தந்திருக்கிறார்கள் தமிழக அரசு. இதோ வாருங்கள், அவர்களுக்கான புத்தக அலமாரி. பார்வையற்றோரில் ஐஏஎஸ் படித்தவர். இப்படி ஏகப்பட்ட புத்தகங்கள் அவர்களுக்கென தனி லைப்ரரி கீழ்த்தளத்தில். இப்படி ஏராளமான வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் வீட்டில் புத்தகம் படிக்க, பாடம் படிக்க வசதி இல்லாதவர்கள் இங்கு வந்து படித்துக் கொள்ளலாம். அதேபோல் பாருங்கள், உறுப்பினர் சேர்க்கை படிவம். இதற்கு தனி கட்டணம். தனிநபராக இருந்தால் இருநூத்தம்பது ரூபாய் முன்பதிவுக்காக, வருடத்திற்கு நூறு ரூபாய். குடும்பத்தினர் நாலு பேராக இருந்தால் முன்பதிவு கட்டணம் ஐநூறு, வருடத்துக்கு இருநூறு.
Senior சிட்டிசனுக்கு முன்பதிவு நூறு, வருடத்திற்கு ஐம்பது. மாணவர்களுக்கு நூற்றம்பது ரூபாய் முன்பதிவுக்கு, வருடத்திற்கு எழுபத்தைந்து ரூபாய். இப்படி ஏராளமான வசதிகள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் இந்த தொலைபேசி எண் அல்லது இமெயில் ஐடியில் தொடர்பு கொள்ளலாம். இதுபோல் இந்த லைப்ரரியை உருவாக காரணமாக இருந்த எஸ் ஆர் ரங்கநாதன், இவர்தான் லைப்ரரியின் தந்தை. இதோ மகாநாடு கூடத்தில் புத்தக விற்பனை நிலையம். இந்த மகாநாடு கூடத்தில் அறிஞர்கள் உட்கார்ந்து ஆலோசனை செய்கிறார்கள். கீழ்த்தளத்திலே உள்ளது. இதோ முதல் தளத்தில் மாணவர்கள் படிக்க, அனைத்து பிரிவு மாணவர்களும் படிக்க முதல் தளம் முழுவதும் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வி நூல்கள் வசதி. இதோ பாருங்கள், லிப்ட் வசதி மேலே செல்வதற்கு. லிப்ட் மட்டுமா, குடிநீர் வசதி, எக்ஸலேட்டர் வசதி, ஆவின் பாலகம், இப்படி உணவு வசதிகளும் இங்கு உண்டு. கழிப்பறை வசதிகளும் உண்டு. ஏராளமான லிப்ட் வசதி. இதோ எக்ஸலேட்டர். எட்டு மாடி கட்டடத்தின் அமைப்பை பாருங்கள். இப்படி நவீனமயமாக்கப்பட்ட ஒரு நவீன காம்ப்ளெக்ஸாகவே காட்சி தருகிறது. மாணவர்கள் அமர்ந்தும் படிக்கிறார்கள், அவரவர் வசதிக்கேற்றது போல். ஒவ்வொரு தளத்திலும் இரண்டு பிரிவுகள் உள்ளன. இரண்டாவது தளத்தில் தமிழ் நூல் பிரிவு, பிற மொழிகள் பற்றியது. மற்றொரு பிரிவு தமிழ் பிரிவு, தமிழ் நூல்களை பற்றி மட்டும் பிரிவு. இதற்கென தனித்தனி விங், அதாவது ஏ பி என பிரித்து வைத்திருக்கிறார்கள். இரண்டு அறைகளில் தனித்தனியாக லைப்ரரி வசதி செய்யப்பட்டுள்ளது. இப்படி ஒவ்வொரு தளத்திலும் இரண்டு பிரிவுகள், அ ஆ, அதாவது ஏ பி என பிரித்து வைத்துள்ளது. அந்தந்த பாடத்திட்டங்களுக்கு ஏற்றவர்கள் அந்தந்த லைப்ரரிக்குள் சென்று கொள்ளலாம். இப்படி ஒவ்வொரு தளத்திலும் ஏழு தளத்திலும் ஏழு பிரிவுகளிலும் தனித்தனி வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. இதோ பாருங்கள், மூன்றாவது தளத்தில் மதம், சமூக அறிவியல், சமூக புள்ளியியல், அரசியல் அறிவியல் என்ற ஒரு பிரிவு. இதில் இதழியல் தத்துவம், உளவியல் அறவியல் தத்துவம் என மற்றொரு பிரிவும் பிரிக்கப்பட்டுள்ளது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பிரிவுகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதால் ஒவ்வொரு தளத்திலும் இரண்டு பிரிவுகளுக்கு சென்று அதற்கு தேவையான புத்தகங்களை எடுத்து படிக்கலாம். இதற்கான அறிவிப்பு பலகை அந்தந்த தளத்திலே அந்தந்த லைப்ரரி என்ட்ரன்ஸ் பகுதியிலேயே வைக்கப்பட்டுள்ளது என்பது தனிச்சிறப்பு. நாலாவது தளத்திலே பொறியியல், சட்டம், குற்றவியல், பொது நிர்வாகம், சமூக சேவைகள், கல்வியியல், வணிகியல் மற்றும் நாட்டுப்புறவியல் என இத்தனை சட்ட சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் இந்த லைப்ரரியில் உள்ளது. இதில் பி விங்கில், அதாவது ஆ விங்கில் மொழியியல், ஆங்கிலம், German, French, Italian, Spanish, Latin மற்றும் கிரேக்கம் எட்டு மொழிகள் மற்றும் பிற மொழிகளின் ஆங்கில இலக்கியம், கவிதைகள், நாடகம், கதை, கட்டுரைகள், உரைகள், கடிதங்கள் மற்றும் இதர எழுத்து படைப்புகள் என ஒரு பொக்கிஷம் தளமாகவே இந்த நாலாவது தளம் இருக்கிறது. எவ்வளவு பாருங்கள், எத்தனை அந்நிய மொழிகளில் கடிதங்கள், கட்டுரைகள், இலக்கியங்கள், இப்படிப்பட்ட புத்தகங்களை எங்கு தேடினாலும் கிடைக்காது. உலக அளவில் ஒவ்வொரு நாடாக சென்று தேடினாலும் கிடைக்காத ஒரு பொற்களஞ்சியம். ஐந்தாவது விங்கில் கணிதம், வானவியல், இயற்பியல், வேதியியல், புவி அறிவியல், தொல்லுயிரியல் மற்றும் உயிரியல் பிரிவுகள். இதில் ஏகப்பட்ட புத்தகங்கள் இந்த லைப்ரரியில் உள்ளன. இதோ வாருங்கள், எத்தனை அருமையான புத்தகங்கள், அருமையான ஏற்பாடுகள் இங்கு செய்யப்பட்டுள்ளது என்பதை பார்க்கும் பொழுதே நமக்கு ஆச்சரியத்தை தருகிறது. மற்றும் பி விங்கில் மருத்துவம் மற்றும் உடல் நலம், உயிரியல், தாவரவியல், விலங்கியல், மருத்துவ படிப்புக்கு இவ்வளவு வசதிகள். இப்படி ஒவ்வொரு தளத்திலும், இந்த ஐந்தாவது தளத்தில் மட்டும் எவ்வளவு வசதி என்று நீங்கள் பாருங்கள். படிப்பதற்கேற்ற விஞ்ஞான முறையில் பாருங்கள். கம்ப்யூட்டர் வசதியின் கூடிய மாணவர்களுக்கான அமைப்பு, சேர் அமைப்பை பாருங்கள். அவர்களுக்கு கணினி வசதியும் செய்யப்பட்டுள்ளது. ஆறாவது தளத்தில் பொறியியல், வேளாண்மை, உணவு அறிவியல், மேலாண்மை, ரசாயன பொறியியல், இப்படி வித்தியாசமான பொறியியல் சம்பந்தப்பட்ட படிப்புகள், இதற்கான புத்தகங்கள் இந்த லைப்ரரியில் வைக்கப்பட்டுள்ளது. பாருங்கள், நவீன வசதி எவ்வளவு ஒரு நேர்த்தியாக அமைக்கப்பட்டுள்ளது. இது தவிர்த்து பி விங்கில் உற்பத்தி, அச்சு, கட்டடக்கலை, இசை முதலிய நுண்கலைகள், விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கு அம்சங்கள், இப்படி ஏராளமான வசதிகளுடன் டெக்னாலஜி என்று சொல்வார்கள், அதன்படி அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் படிப்பதற்கு கூட்டமோ மிகவும் குறைவு. மக்கள் இங்கே கூட்டம் இருக்கக்கூடாத இடங்களிலெல்லாம் கூட்டம் இருக்கிறது. ஆனால் கூட்டம் இருக்க வேண்டிய இடத்தில் கூட்டத்தை காணோம். இப்படி ஏழு தளங்களிலும் ஏழு பிரிவுகளில் பாடத்திட்டங்கள், அதற்கான லைப்ரரிகள். நீங்கள் உலகில் எங்கு சென்று அலைந்தாலும் இந்த புத்தகங்களை தேடி விலை கொடுத்து வாங்குவதற்கு வெகு காலமாகும், பணமும் விரயமாகும். ஆனால் அனைத்தும் ஒரே இடத்தில். சுருக்கமாக சொன்னால் ஸ்டோர் ஹவுஸ் ஆஃப் நாலேஜ் என்று லைப்ரரியை சொல்வார்கள். அதாவது அறிவு பெட்டகம் என்று சொல்வார்கள். அந்த அறிவு பெட்டகத்தை பயன்படுத்துவோர்தான் இல்லை என்பது கவலைக்குரிய விஷயமே. இதோ பாருங்கள், கட்டணம் எவ்வளவு மிக மலிவு. ஓலைச்சுவடிகள், அரசு ஆவணங்கள், காப்புரிமை தரநிலைகள் என ஓலைச்சுவடிகள், அதாவது பழங்கால ஓலைச்சுவடிகளுக்கான லைப்ரரி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இந்த லைப்ரரியில் கம்பராமாயணம், தொல்காப்பியம், பைபிள், முதற்கொண்டு ஏகப்பட்ட பழைய கால ஓலைச்சுவடிகள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. பல அரிய பொக்கிஷங்கள் இந்த லைப்ரரியில் பாதுகாப்பாக உள்ளன. இதோ பாருங்கள், இதை காண்பதற்காகவாவது ஒரு முறை சென்று வாருங்கள். எவ்வளவு தேடி அலைந்து களைத்து போய் இவற்றையெல்லாம் பத்திரப்படுத்தி நமக்காக சுத்தப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் என்ற அந்த கஷ்டம் பாருங்கள். எங்கெங்கோ அலைந்து உலகம் முழுவதும் அலைந்து கொண்டு வந்து கொடுக்கப்பட்ட பொக்கிஷத்தை பார்ப்போர்தான் இல்லை. ஆனால் எங்கேயோ கூட்டங்கள் நிறைந்து காணப்படும் இந்த சூழலில் இது போன்ற அறிவு பெட்டகத்தை காண்பதற்கு ஏன் யாரும் முன்வரவில்லை என்பது அதிர்ச்சியே. இதோ வாருங்கள், வரலாற்று ஆசிரியர்களுடைய வரலாற்று குறிப்புகளும் இங்கே காணப்படுகிறது. கம்பராமாயணம் பாருங்கள், ஓலைச்சுவடி வடிவில். இதோ பாருங்கள், பைபிள் தோல் வடிவில். இதோ பாருங்கள், இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் பாருங்கள். சமஸ்கிருதத்தில் புத்தகங்கள், கலிங்கத்து பரணி, இப்படி ஒவ்வொரு வகையான ஓலைச்சுவடிகள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் இதை படிக்கிறார்கள். இது தவிர்த்து போட்டித் தேர்வுக்கான அறைகள், நீங்கள் பரீட்சைக்கு படிப்பதாக இருந்தால் இங்கு வந்து படிக்கலாம். இதோ என்கொயரி நம்பர், முகப்பு தோற்றம். இதோ பாருங்கள் பார்க். இது காந்தி ரோடில் இருக்கிறது, கிண்டியில். இதோ செவிக்குணவில் எனில் சிறிது உணவு வயிற்றுக்கும் டான்கோ டீ நிறுவனத்தில் உணவு அருந்துங்கள்.